ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என்னை பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு.
எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மாற்றம் அடையாமல் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மனநிலையை இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. இதற்கு முந்தின வசனத்திலே பவுல் அப்போஸ்தலன் தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். உயர்வும் மேன்மையும் ஆசீர்வாதமும் சாதகமான சூழ்நிலையும் வரும்பொழுது ஒரு மனநிலையும், குறைவும் தாழ்வும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் வருகின்ற போது வேறு மனநிலையும் பொதுவாக மனிதர்களிடத்தில் உருவாகக்கூடியதும் நம்மால் கண்கூடாக காணக்கூடியதுமாய் இருக்கிறது. அது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு போதுமான மனநிலை அல்ல. வெற்றிகரமான வாழ்க்கைக்கு எந்த சூழ்நிலையிலையும் ஒரே போல மனநிலை காணப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கின்றது. இது மனிதர்களால் ஒருபோதும் கூடாது. இதற்கு ஒரு தெய்வீக பலன் நமக்கு தேவைப்படுகின்றது. அதை கொடுக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவேதான் பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று. இந்த பலன் நம்முடைய மனதிலே தேவன் கொடுக்கின்றார். மனதளவிலே நமக்கு இருக்கக்கூடிய பலத்தினாலே தாழ்வுகளையும் கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ளுகிறதற்கு நம்மால் முடிகின்றது. அநேக மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலைகள் வரும்பொழுது விழுந்து விடுகிறார்கள், விலகி சென்று விடுகிறார்கள், முறுமுறுத்து பின்வாங்கி விடுகின்றார்கள். ஆனால் தாங்கக்கூடிய பலன் உள்ளவர்களோ அதை தாண்டி சென்று விடுகிறார்கள். நம்மை யாராகிலும் காரணமில்லாமல் திட்டும் பொழுதோ அல்லது தவறான உள்நோக்கத்தோடு நமக்கு உபத்திரவங்களை உண்டாக்குகின்ற போதோ நம்மால் பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் முடிகிறதில்லை. ஆனால் உண்மையில் நாம் அவைகளை சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு சந்தோஷத்தோடு அந்த நேரத்தில் காணப்பட வேண்டும். அதுதான் வேதவசனம் நமக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை. நம்மால் அது முடியாமல் இருக்கின்றபடியினால் பல பிரச்சனைகள் நமக்கு அதன் மூலமாக வந்து விடுகின்றது. ஆகவே இயேசு கிறிஸ்து கொடுக்கின்ற பலத்தினால் எல்லா சூழ்நிலைகளையும் தாங்கி நிற்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கடினமான நேரங்களிலும் சந்தோஷமும் மனரம்யமுமான நேரங்களிலும் நாங்கள் ஒரே போன்ற மனநிலையுள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். உணர்ச்சி வசப்பட்டு துக்கமும் கண்ணீரும் வேதனையும் உள்ளவர்களாய் வாழாமல் அவைகளை தாங்கிக் கொண்டு சந்தோஷத்தோடு வாழக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை தந்தருள எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.